மாணிக்கவாசகரின் திருவாசகப் பாடல் இனிமையான வரிகளில், எளிமையான வரிகளில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் அருமையாக உள்ளது. இதோ உங்களுக்காக.
யானேபொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உறுமாறே.
தேன் போல தெய்வச் செயல் இனிமை நறுமணம் தூய்மை சுகம் தரும். தேன் தரும் சுவை சுகம் தரும் அமைதி சாந்தி ஆனந்தம் தரும். தேன் நலம் தரும் மருந்து, அது சத்து சக்தி சித்தி முக்தி தரும். தேன் அழகு அன்பு ஒளியும் உண்மையும் தரும். உண்மையான ஆரோக்கியம் தரும் தேன் அருள் இன்ப நயம் தரும். நயம் என்பதே தேனாய் தெய்வ நயனம் தரும். இன்ப நயனம் தரும் தேனை
சிவபெருமானை
சுவைத்து குறிப்பிடுகிறார். அமுது அமரத்துவம் தருவது, இறைவனின் அருள் வடிவம். தேவர்கள் அசுரர்கள் கூட கைகோர்த்து தேடியது. பாற்கடலில் கடையும் போது தோன்றியது. தேவர்கள் கனவிலும் கிட்டாத சிவ அமிர்தம், பாலற்ற சுத்தம். அமிர்தம் என்பது உயிர் தோன்றிய முதல் பொருளில் ஒன்று. அமுது என்பது அருளும் அருளின் ஆழமும் ஆகும். அது உணவல்ல, ஆன்மாவின் ஊட்டச்சத்து. பாரம்பரிய பாவனையில், நம் பக்தியில், இறை நினைவில், நாமஜபத்தில் அமிர்தம் இருக்கிறது என்பர். திருமந்திரம் போன்ற நூல்கள் சிவனின் திருநாமமே அமிர்தம் என கூறப்படுகிறது. சிவனே அமிர்தம். கரும்பில் சாறு போல என் கண்ணீர் வெண்மையானதே, உன் கருணை சுவையால் என் நெஞ்சம் இன்பமானதே. கரும்பின் சாறு போல என் கண்ணீர் வெண்மையானதே, உன் கருணை சுவையால் என் நெஞ்சம் இன்பமானதே. கரும்பை பிழிந்தால் சாறு வெளிவருகிறது. அதேபோல் பக்தியை பிழிந்தால் அருள், இறையருள் வெளிப்படுகிறது. சாறு ஒரு பொருளை நனைக்கும், அருள் நெஞ்சை நனைக்கும். சாறு அருந்தினால் தேறல், அருளை சுவைத்தால் ஆனந்தம். கரும்பின் சக்கை வெளியே நிற்கும், சாறு உள்ளே இறங்கும், உள்ளத்தில் இறங்கும், உணர்வில் இறங்கும், உயிரில் இறங்கும். அதுபோல இறைவனே, என்னை இனிப்பில் தித்திக்க வைத்து விட்டாய், நீ என்னில் கலந்து விட்டாய். என் மானே, நான் உன்னில் எப்போது கலப்பேன், நான் எப்போது உன்னை வந்து அடைவேன் என்று ஏங்கி நின்றார்.